ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு ரோட்டரி மாவட்டம் 3206 தீபாவளி திருநாளை முன்னிட்டு தேசிய பார்வையற்றோர் இணையம் கோவை மேற்கு கிளையில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் 150 நபர்களுக்கும், உடல் மாற்றுத்திறனாளிகள் 50 பேர், தமிழ்நாடு அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகத்தை சேர்ந்த 40 குழந்தைகள் மற்றும் ஈகம் அறக்கட்டளை மலுமிச்சப்பட்டி முதியோர் காப்பகத்தை சேர்ந்த 40 நபர்களுக்கும் புத்தாடைகள் வழங்கியும் மதிய உணவு வழங்கியும் கொண்டாடினார்கள். நிகழ்வில் கோவை கிழக்கு ரோட்டரி சங்க தலைவர் விஜயகிருஷ்ணன் வரவேற்புரை நிகழ்த்தியும், ரோட்டரி மாவட்டம் 3206ஐ சேர்ந்த மாவட்ட நிர்வாகி சம்பத்குமார், கார்த்திக் ராஜாராம், ஈஸ்வரன், முன்னாள் தலைவர்கள் மனோகரன், திட்ட உதவித் தலைவர் சீனிவாசன், ரொட்டேரியன் பாலசுந்தரம், இணையத்தின் செயலாளர் சதாசிவம், அரசு கலைக்கல்லூரி உதவி பேராசிரியர் லாவண்யா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இணையத்தின் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் முதியோர் இல்லத்திற்கு 51 காற்றாடிகளை அன்பளிப்பாக அளித்தனர். நிகழ்ச்சிக்கு ரோட்டரி கிழக்கு சங்க முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், திட்டத் தலைவர் இணையத்தின் செயலாளர் சதாசிவம் ஒருங்கிணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழா நாட்டுப்பண்ணுடன் இனிதே நிறைவு பெற்றது.
வணக்கம். நான் Rotary Club of Coimbatore Eastern President Rotarian Vijay கிருஷ்ணனுங்க. எங்க கூட வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர் ரொட்டேரியன் சம்பத்குமார் அண்ணா அவர்களும், ரீச் அவுட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமுடைய சேர் ரொட்டேரியன் கார்த்திக் ராஜாராம், எங்க கிளப்போடைய GGR Rotarian Eswaran, community service chair Manoharan, இந்த project chair Rotarian Ramesh, co chair Rotarian Srinivasan மற்றும் பாலசுந்தரம் எங்க ரோட்டரியிலிருந்து. அதே மாதிரி நேஷனல் ஃபெடரேஷன் ஃபார் பிளைண்ட் இந்த டீமோட ஹெட் செக்ரட்டரி வந்து ரொட்டேரியன் மிஸ்டர் சதாசிவம் மற்றும் அதோடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மாத்திரம் இல்ல, ஒரு பாஸ்ட் ஒரு 10-12 இயர்ஸாவே வந்து தீபாவளிக்கு முன்னாடி, தீப ஒளி ஆகிய தீபாவளிக்கு முன்னாடி இந்த நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் பிளைண்ட் கூட சேர்ந்து நிறைய நிகழ்வுகள் செய்யறோம். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு 246 பேருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்தாடைகள், இனிப்பு வகைகள், பிளஸ் இன்னைக்கு மதிய உணவு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எங்க மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா ராகவேந்திராவுடைய ட்ரீம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல ரீச் அவுட் அப்படிங்கிறதுல doing this and again also Annapoorni அப்படிங்கிறது ரெண்டுலையும் வந்து இந்த ப்ராஜெக்ட் செய்யறோம். So we are very happy to get associated with National Federation of Blind. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு சர்வ் எங்களுக்கு கொடுத்த இத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். ஸோ இந்த தீபாவளி எல்லாத்துக்குமே வந்து இருள் நீங்கி வெளிச்சம் வரணும், கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டும் ஒன்றா வச்சிருந்தோன்னா யாருக்கு முன்னாடி லேடிஸ் பேசிட்டே இருக்காங்க ஆப்போசிட்ல?